jeeviprakash saithavi பிரிய காரணமான அந்த போன் கால், யார் அந்த பெண் பிரபலம்? பாடகி சைந்தவி இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் பத்தி திரையுலகத்துல அனைவருக்குமே தெரிந்திருக்கும். பாடகி சைந்தவி ஜி வி பிரகாஷ் காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. பல ஆண்டு சந்தோஷமா வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் 2 ஆண்டுகளா பிரிந்து வாழ்றதா சொல்லப்படுது. இந்நிலையில திரையுலகத்துல தீயா பரவுற செய்தி சைந்தவியும் ஜி வி பிரகாஷும் விவாகரத்துக்கு அப்ளை செஞ்சிருக்கிறதா செய்திகள் தொடர்ந்து பரவிட்டு வருது. இன்னும் ஓரிரண்டு நாட்கள்ல இவங்க தங்களோட அதிகாரப்பூர்வ முடிவை சொல்லுவாங்க அப்படிங்கிற செய்தியும் பரவிட்டு வருது. ஜி வி பிரகாஷ் இசையமைப்பாளராய் இருந்து வந்தாரு. பல படங்களுக்கு இசையமைச்சிட்டும் வந்தாரு. இருவருமே சேர்ந்து கூட பல படங்கள்ல பாடி இருக்கிறாங்க. இவங்களோட பாடல்களும் மிகச்சிறந்த பாடல்களாக தமிழ் சினிமாவுல போற்றப்பட்டுட்டு வருது. இவங்க பல ரசிகர்களுக்கு கியூட்டான பேராவும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வராங்க. ஆனா திடீர்னு ஜி வி பிரகாஷ் இசையமைப்பாளராய் இருந்து நடிகரா மாறி பல படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. திரிஷா இல்லனா நயன்தாரா இந்த படமெல்லாம் ஜி வி பிரகாஷுக்கு மிக ஃபேமஸான படமாவே இருந்துச்சு. இவரோட கடைசி படம் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கூட இணைஞ்சு நடிச்ச டியர் படமாகும். இந்த படம் ரசிகர்கள் கிட்ட சற்று குறைவான வரவேற்பையே பெற்றிருக்குது. ஜி வி பிரகாஷ் சைந்தவிக்கு இடையே நடக்கிற பிரச்சனைக்கு காரணம் ஜி வி பிரகாஷ் இசையமைப்பாளரா இருந்த வரைக்கும் சைந்தவியோட நெருக்கமா இருந்ததாகவும், படத்துல என்னைக்கு நடிக்க ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சதாகவும் சொல்லப்படுது. பல பெண்களோட இவருக்கு தொடர்பு ஏற்பட்டதாகவும், தொடர்ந்து இவர் குடும்பத்துல சண்டை சச்சரவு நீடிச்சதாகவும், இதனால ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்றது அப்படின்னு சேர்ந்தே முடிவெடுத்து வாழ்ந்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. முக்கியமா ஜி வி பிரகாஷ் ஒரு நடிகையோட தொடர்புல இருந்த காரணமா தான் சைந்தவி இந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும், தொடர்ந்து ஜி வி பிரகாஷ் அந்த நடிகையோட 2 படங்கள் நடிச்சிருக்கிறதாகவும் மற்றும் இன்னொரு படத்துல ஜோடி சேர இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஜி வி பிரகாஷோட செல்போன் மூலமா இந்த தகவல் சைந்தவிக்கு தெரிய வந்ததாகவும், அதனாலதான் இந்த முடிவை சைந்தவி எடுத்ததாகவும் திரையுலகில கிசுகிசுக்கப்படுது. தினமும் இளநீர் குடிக்கிறவங்களா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். இளநீர் அப்படிங்கிறது வெயில் காலம் மட்டும் இல்லாம எல்லா பருவ காலத்திலையும் கிடைக்கக்கூடிய ஒண்ணு. அதை மக்கள் விரும்பி அருந்திட்டு வராங்க. இளநீர்ல மட்டும்தான் எந்த ஒரு ரசாயனமுமே கலக்காம அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இயற்கை உணவா அருந்திட்டு வராங்க. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி பருகிற ஒரு நீர் தான் இளநீர். இளநீர் குடிக்கிறதுனால எத்தனை விதமான நன்மைகள் இருக்குது அப்படிங்கறத இங்க பார்க்கலாம். கோடை வெயில் அதிகரிச்சுட்டு வர நிலையில இதனால மனிதர்களுக்கு எலக்ட்ரோலைட் அப்படிங்கிற நீர்ச்சத்து வெளியேறுது. இதை கட்டுப்படுத்த இளநீர் உதவுது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா காலங்கள்லயுமே பயன்படுத்தப்படுறதால உடலுக்கு தேவையான மினரல் சத்துக்களையும் ஆற்றலையும் கொடுக்குதான். இளநீரை வெறும் வயிற்றுல குடிக்கிறதால பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. தினமும் காலையில எழுந்ததுமே ஜாகிங் மற்றும் உடற்பயிற்சி செய்கிற நபர்கள் அதிகாலையில போய் வெறும் வயிற்றுல இளநீர் குடிப்பாங்க. அதனால ஏற்படுற நன்மையானது செரிமான கோளாறுகள் ஏற்படாம தடுக்கும். இதனால வயிற்றுப்போக்கு, அஜீரண கோளாறு ஆகியவை ஏற்படாமல் தவிர்க்க கூடுமா.
இளநீர்ல அயன் சத்துக்கள், கால்சியம் மற்றும் மக்னீசிய சத்துக்கள் நிரம்பி இருக்குது. இது உடல்ல இருக்கிற pH அளவையும் அதிகரிக்க உதவுதான். மதுப்பழக்கம் இருக்கிறவங்க போதை தெளிந்ததுமே தலைவலி பிரச்சனை, தூக்க கலக்கம் நீடிக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு காலையில இளநீர் குடிக்கலாம். இதனால தூக்க கலக்கம் நீங்குமா. உடல்ல இருக்கிற கெட்ட நீரை வெளியேற்றதுக்கு உதவுது. கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் ஆற்றல் கொண்டது. சர்க்கரை நோயாளிகள் இளநீர் பருகிறதால நோயாளிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துகள் இளநீர்ல அதிகமாயிருக்குதான். ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுல வைக்க இது ரொம்பவே உதவி செய்யுது. ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க வெயில் நேரத்துல இளநீரை குடிக்கலாம். வெயில் இல்லாத காலை மற்றும் மாலையில அருந்துறதை தவிர்க்கலாம். இன்றைய காலகட்டத்துல பலருக்குமே இதய பிரச்சனை, ரத்த கொதிப்பு போன்ற நோய்கள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே பொட்டாசியம் உடம்புல குறையறதால ஏற்படக்கூடிய ஒன்னா சொல்லப்படுது. இதை தவிர்க்கிறதுக்கு இளநீரை தினமும் அருந்திட்டு வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இளநீரை விற்கும் விற்பனையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமா தெரிஞ்சுக்கங்க.
எங்களுக்கு மழையிலையும் சரி வெயிலையும் சரி நல்லா வியாபாரம் ஓடும். எங்கள் இளநீல வந்து ஒரே ரேட்டு தான், 20, 25, 30. வெயில் டயத்தில் மட்டும் 40 ரூபா. நல்லா வியாபாரம் ஓடும். 5 வருஷமாக நான் போட்டிருக்கேன் இந்த இடத்துல. நல்லா பிக்கப் ஆகும். இந்த ஒரு வருஷமாக இளநீ சர்பத்து இளநீ சர்பத்துன்னு கேட்கவும் இளநீ சர்பத்து கடையும் சேர்த்தே போட்டிருக்கோம். அதுவும் ரன்னிங்கில் நல்லா போய்கிட்டு இருக்கு. வேறு என்ன சொல்கிறது?
இதனால என்னக்கா நல்லது இளநீ குடிக்கிறது?
இளநீ குடிக்கிறதுனால உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது தான்ப்பா. கல்லடைப்புல இருந்து நம்ம சூடு, உடம்பு சூடு, வயிற்று புண்ணு, இளநீ வழுக்க, அந்த தேங்காய் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா இளநீ உள்ளே இருக்க வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆறும் நல்லா. வெறும் தண்ணியாக சாப்பிட்டா சூடை நல்லா தணிக்கும். தேங்காய் பூவும் வச்சு விற்கிறோம். தேங்காய் பூவும் உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அது ஒரு நம்ம இளநீ தண்ணி வழுக்க எல்லாம் சேர்த்து தான் தேங்காய் பூவாக வர்றது. அந்த பூவும் சாப்பிட்டாலும் நல்லது தான் உடம்புக்கு. அதுவும் சேர்த்து தான் வச்சு விற்கிறோம். நாங்கள் எல்லாமே உடம்புக்கு நல்லதாகிறதாத்தையும் வச்சு விற்கிறோம்.